இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழுடைய நிகழ்ச்சியோடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு பகுதியில் என்ன விடயத்தோடு நாங்கள் இணைந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்களிலே நாங்கள் எழுதக்கூடிய விடயங்கள், பேசக்கூடிய விடயங்களிலே மிக கவனமாக இருந்து கொள்வோம். வலம்புரி நாளிதழுடைய ஆசிரியர் தலையங்கம் அப்படித்தான் இருந்தது. இந்த அண்மையிலே இந்த India வினுடைய கேரள மாநிலத்தில் நடைபெறக்கூடிய ஒரு சம்பவம், அந்த ஒரு சம்பவம் வந்து சமூக வலைத்தள பைத்தியங்களுடைய பைத்தியக்காரத்தனம் வந்து ஒரு உயிரை பலியெடுத்து, அதே போல் இந்த உமன் காட் என்று கூறுவார்கள், எதற்கெடுத்தாலும் பெண்களை முன்னிலைப்படுத்தி பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தீர விசாரிக்காமல் இந்த சமூகம் கொதித்தெழும் என்ற இந்த சமூகத்தினுடைய ஒரு இளகிய மனத்தன்மையை பயன்படுத்தி ஒரு உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது தான் இன்னொரு பக்க விடயமாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுதும் இந்த சமூக வலைத்தளங்களிலே இன்றைக்கு எழுதக்கூடிய விடயங்களுக்கும் பேசக்கூடிய விடயங்களுக்கும் யார் பொறுப்பு கூற இருக்கிறார்கள் என்ற கேள்வி யாருக்குமே தெரியாமல் இருக்கிறது. ஒரு இன்றைக்கு எல்லாமே வந்து இன்றைக்கு ஒரு நெகட்டிவ், ஒரு எதிர்மறையாக ஒரு விடயத்தை நாங்கள் போட்டால் அதுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். நல்ல விடயங்களை பேசி நல்ல விடயங்கள் எழுதி ஒரு ஒரு சமுதாயத்திலே சமூக வலைத்தளங்களில் ஒரு விடயத்தை பதிவிடுவதற்கும் அல்லது ஒரு எதிர்மறையான விடயங்களை பேசி எதிர்மறையான விடயங்களை எழுதி அவற்றை பதிவிடுவதற்கும் இடையே வித்தியாசம் இல்லை. நல்ல விடயங்களை போட்டால் யாருமே பார்க்க மாட்டாங்க, ஆறு நாளாக அடக்கம் பண்ணாத மாதிரி அது அப்படியே சமூக வலைத்தளங்கள் அங்கேயும் இங்கேயும் கிடக்கு. ஆனால் ஒரு கெட்ட விடயம், ஒரு நெகட்டிவான விடயத்தை பேசி போனால் அஞ்சு நிமிஷத்துல ஐம்பதாயிரம் வியூவர்ஸ் வந்து குமியக்கூடியதாக இருக்கும். அப்போ இப்படியான நிலையில் தான் இன்றைக்கு சமூக வலைத்தளம் இருக்குது. இந்த சர்க்கார் படத்திலே விஜய் அவர்கள் கூறுவார், உங்கள பாதி பேர் பைத்தியம் என்று கூறுவார், எல்லாருமே கொதித்தெழுவார்கள். உங்கள பாதி பேர் நல்ல அறிவாளிகள் என்று கூறுவார், எல்லாருமே அமைதியாக கைதட்டுவார்கள். அப்போ முதல் சொன்ன விடயத்தையும் தான் இரண்டாம் திறமையும் சொன்னார். உங்கள பாதி பேர் பைத்தியம் என்றால் பாதி பேர் அறிவாளிகள், பாதி பேர் அறிவாளிகள்னா மிச்சம் பாதி பேர் பைத்தியமாக இருக்கிறீர்கள் என்று கூறியிருப்பார். ஆனால் பாதி பேர் பைத்தியம் என்றவுடன் அனைவருமே கொதித்தெழுந்தார்கள் என்றால் நெகட்டிவாக சொல்லக்கூடியதுக்கு தான் ரியாக்ஷன் அதிகமாக இருக்குது. அதை தான் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூக வலைதளங்களிலே பணம் உழைக்க முயற்சிப்பவர்கள் எப்படியெல்லாம் தங்களுக்கு பணம் வரலாம் என்றால் மக்கள் எதற்கெல்லாம் கொதித்தெழுவார்கள், எதற்கெல்லாம் அதிகமாக ரியாக்ட் பண்ணுவார்கள் என்று பார்த்தால் இந்த நெகட்டிவாக எதிர்மறையாக என்ன போடுகிறார்களோ அதற்கு தான் போடுவார்கள். இன்றைக்கு பார்த்தா ஒரு விபத்து நடந்திருக்கும். இந்த நட விபத்தில் நடந்தது தான் மயிரிழையில் தப்பிய உயிர்னா அந்த அந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய உடம்புற ஒரு சின்ன மயிரளவு காயம் கூட ஏற்படுது. ஆனால் மயிரிழையில் தப்பிய உயிர்னு தம்னையில் போட்டோன்னே நாங்களும் விழுந்தடைஞ்சு போய் பார்த்து அவங்களுக்கு வியூவர்ஸ் ஏற்றி கொடுக்கும். அப்போ அப்படியான ஒரு மனநிலையில் இன்றைக்கு இந்த சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிற என்பது மிகப்பெரிய கவலை. அதை தாண்டி இன்றைக்கு பாராளுமன்றம் செல்வதற்கும் இப்படியான நெகட்டிவான எதிர்மறையான கருத்துக்களை விதைத்து அடுத்தவரை பற்றி அவர் இப்படி இவர் இப்படி பக்கத்து வீட்டுக்காரனை போல சொல்லி இப்படி பல்வேறு விடயங்களை அடுத்தவரை பற்றி எதிர்மறையாக கதைத்து கதைத்து கதைத்தே தங்களை எதிர்மறையாக மக்கள் மனதிலே பதிய வைத்து தங்களை எப்போதுமே மக்கள் மனதிலே வைத்து வாக்குப்பட்டிக்கு போய்க்கையும் இவர்கள் வீடியோ விடிய பார்த்துட்டு போய் அவற்றை ஞாபகத்திலே வாக்கு போடுற அளவுக்கு மக்களை மாற்றி வைத்திருக்கிற இந்த சமூக வலைத்தளம் எங்களுடைய மனநிலை என்பதுதான் மிக கவலையான விடயமாக இருக்குது. இது தொடர்ந்தால் மிக பேரழிவு, மிக பெரிய அழிவுகள் எங்கள் மனித குலத்துக்கு ஏற்படும். அதிலும் குறிப்பாக பல தற்கொலை சம்பவங்கள் இடம்பெறும். இந்த கேரளாவில் நடந்த சம்பவம் என்னவென்றால், கேரளாவிலே பேருந்தில் செல்லும் போதும் ஒரு ஆண் ஒருவர், நாற்பத்தி இரண்டு வயது மிக்க ஆண் ஒருவர் கூட்ட நெரிசலிலே செல்கிறார். அப்படி அவர் செல்லும் பொழுதும் அவருக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெண் மீது அவருடைய கைப்படுகிறது, தவறுதலாகப்படுகிறது. அந்த சிசிடிவி காணொலி ஊடாக பார்க்கும்போது, அல்ல அந்த பெண் அவற்றை வலைத்தள காணொலியை பார்க்கும்போது அந்த பெண் கை தவறுதலாகப்படுது. அவருக்கு எந்த சரணமும் இல்லை. அவர் அதை அவர் தெரியாமல் பட்டபடியே அந்த கூட்ட நெரிசலுக்குள்ளே அவர் நெறிந்து கொண்டிருக்கிறார். அதே அந்த பெண் காணொலி எடுத்து சமூக வலைத்தளங்களே பதிவிட்டிருக்கிறார். பெண்களுக்கு நடக்கும் அநீதி, ஆண்களுடைய கேவலமான செயல் இப்படித்தான். அப்படி அவர் பதிவேற்றி விட்டவுடன் அது சமூக வலைத்தளங்களில் உடனே வைரலாகும். மிக ஒரு இப்படியான ஒரு விடயம் வந்து உடனே வைரலாகும். அப்படி வைரலாகும் போதும் எங்களுடைய ஆட்களுக்கு இதுகள் கிடைச்சா காணும், ஏறி இருந்து கெட்ட வார்த்தைகளை போட்டு அவனை இழுத்து அவனோட குடும்பம் பரம்பரை எல்லாத்தையும் இழுத்து கழுவி ஊற்றுவார். அப்படி சமூக வலைத்தளங்களில் இந்த கொமெண்ட் செக்ஷன்களை விமர்சனங்கள் அந்த மனிதர் மீது வந்து குவியும். வீட்டுக்கு சென்று காணொலியை பார்த்தவருக்கு அப்போதுதான் தெரிகிறது தனக்கு நடந்திருக்கு இப்படி ஒரு துன்பமான இப்படி ஒரு விடயம் நடந்தே இருக்கிறது என்று தெரியும். காணொலி எடுக்கப்பட்டிருக்கிறது. உடனே அவர் தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு கூறுவார், நண்பர்களுக்கு கூறுவார், தன்னிடம் நியாயத்தை கூறி விளக்குறார். ஆனால் இந்த சமூக வலைத்தளங்களிலே அவதூறு பரப்பக்கூடிய இந்த சமூக வலைத்தள போராளிகள் என்ன செய்கிறார்கள், அவரை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். அந்த மன உளைச்சலிலே தான் குற்றமற்றவன் என்பதை நிரூபிப்பதற்காக, தான் ஒரு நிரபராதி என்பதை நிரூபிப்பதற்காக, தன் மீது சுமத்தப்பட்ட அத்தனை அவமானங்களையும் துடைப்பதற்காக அந்த மனிதன் தன்னை தற்கொலைக்கு இரையாக்கி கொள்கிறான். தான் தற்கொலை செய்து அவருடைய உயிர் பறி போய்விடுகிறது. அதற்கு பிறகு அந்த பெண் தன்னை பிரபல்யப்படுத்திக் கொள்வதற்காக நெகட்டிவ் முறையிலே எதிர்மறையாக இப்படி வீடியோ காணொலிகளை போட்டால் தன்னை பிரபல்யப்படுத்திக் கொடுத்ததற்காக தான் அந்த காணொலியை பதிவிட்டிருக்கிறார். அந்த பெண்ணும் தலைமறைவாகி இருக்கிறார். காணொலியெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டும் பிறகு போலீசார் அவரை கைது செய்து இப்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த இரண்டு விடயங்களை பார்க்கணும். ஒன்று, அந்த ஆணினுடைய அந்த மனிதனுடைய க மரணத்துக்கு அந்த பெண் ஒரு விதம் காரணம் என்றால், இன்னொரு பங்கம் பெரிய வ வகிபங்கு யாருக்கு என்றால், எது நீதி நேர்மை, நீதி நேர்மை உண்மை பொய் எதையுமே அறியாமல் இந்த சமூக வலைத்தளங்களை விமர்சிக்கக்கூடிய, எதுக்கெடுத்தாலும் தூஷணத்தால் விமர்சிக்கிறது, எதுக்கெடுத்தாலும் வீட்டுக்காரர் எடுக்கிறது, குடும்பத்தை எடுக்கிறது, பரம்பரை எடுக்கிறது, அக்கா தங்கை தங்கச்சி இல்லையாண்டு இருக்குது, இப்படி பல்வேறு விடயங்களை கதைத்து தங்களுடைய வார்த்தைகளால் இந்த கொமெண்ட் செக்ஷன்ற கழிவு ஊற்றி பகிர்ந்து தள்ளி இருக்கக்கூடியவர்கள் அவருடைய மரணத்துக்கு இன்னும் பெரிய பங்கு வகிக்கிறார்கள். அப்போ சமூக வலைத்தளங்கள் அதான் நடந்து கொள்ளும். ஒருவரை வீழ்த்த வேண்டும் என்றால் அந்த காலங்களெல்லாம் படை திரட்டி போய் யுத்தம் போய்த்தார்கள். பிறகு ஆளாளுக்கு நேர நேர் இரண்டு நாடுகள் யுத்தம் போட்டது, எங்களுக்குள்ளே ஒரு நாட்டுக்குள்ளே யுத்தம் போட்டது. இன்றைக்கு ஒரு சமூக வலைத்தளம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சோசியல் மீடியா இருந்தால் காணும் ஒரு மனிதனை எவ்வளவுக்கு கேவல கேவலமாக காட்ட முடியுமோ அவ்வளவுக்கு கேவல கேவலமாக காட்ட. இந்த சமூகத்திலே எந்த பெரிய உயர்மட்டத்தில் இருந்தாலும் அவரை கேவலமாக காட்ட முடிவதற்கு ஒரே ஒரு சமூக வலைத்தளம் போதும். அதே போல ஒரு மனிதன் எந்த கேவலமான நிலையில் இருந்தாலும் அந்த மனிதனை மிகப்பெரிய உயர்ந்த ஒரு தியாகியாக காட்டுவதற்கு ஒரே ஒரு நல்ல சமூக வலைத்தளம் போதுமாக. அதான் இன்றைக்கு நடந்து வருகிறது. இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வைத்தியர்களை தவறான வார்த்தைகளில் விமர்சிக்கிறார்கள், நல்ல மனிதர்களை விமர்சிக்கிறார்கள், சமய பாதுகாவலர்களை விமர்சிக்கிறார்கள், சமய மதகுருமார்களை விமர்சிக்கிறார்கள், ஆசிரியரை விமர்சிக்கிறார்கள், அதிபரை விமர்சிக்கிறார்கள், மக்களுக்காக போராடியவர்களை விமர்சிக்கிறார்கள் என்றும் தங்களுடைய சுய லாபங்களுக்காக விமர்சிக்கிறார்கள். அதை விமர்சிப்பவர்களும் அப்படி கேவலமான விமர்சிப்பவர்களும் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக, மருத்துவராக, படித்தவர்களாகத்தான் இருக்காங்க என்றால் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏனையவருடைய மனநிலை எப்படி மாறும் என்பதை நினைத்து பார்க்க. இன்றைக்கு பெரிய உதாரணம் தவிர Ilankai யினுடைய கடந்த பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு முதல் அதுக்கு பிறகு நடைபெற்ற விடயங்களை பார்த்தாலே தெரியும் எங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது, எங்களை சமூக வலைத்தளங்கள் வைத்து எங்களை எப்படி எங்களுடைய உணர்ச்சிகள் எங்களுடைய ரியாக்ஷன்ஸோடும் எப்படி விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி சமூக வலைத்தளங்களால் பாதிக்கப்பட்ட பலர் இருக்கிறார்கள், எங்களுக்கெல்லாம் தெரியாது. அப்ப எல்லாருமே தற்கொலை செய்ய வேண்டுமா, தற்கொலை செய்தால் தான் அவர்களுக்கான நீதி கிடைக்குமா என்ற கேள்வி கூட எழுது.
அந்த கேரளா மனிதர், அந்த ஆண் வந்து அந்த பேருந்தில் பயணித்து பெறுவர்கள் கொடுக்கக்கூடிய சாட்சியத்தின் அடிப்படையிலே அவர் ஒவ்வொரு நாளும் அந்த பேருந்தில் சென்று வருகிறார். சில நேரம் யாரோ ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் கால வலி ஏற்பட்ட போது அவருக்கு ஒரு அண்ணனாக தந்தையாக கூட இருந்து துணை புரிந்தவராக இருக்கார். பேருந்து நடத்துனர் இருந்து பேருந்து ஓட்டுநர் இருந்து அனைவருமே அந்த மனிதனுக்கு அவ்வளவு சப்போர்ட்டாக, இப்போது சப்போர்ட்டாக கதைப்பவர்களாம் அந்த காணொலி பரவிய போது ஏன் சப்போர்ட்டாக கதைக்கவில்லை, ஆதரவு கொடுக்கவில்லை, உண்மையை கூறவில்லை என்ற கேள்வி கூட இருக்கு. இப்படி பல்வேறு விடயங்கள் இருந்தாலும் வாய்க்கு வந்தபடி நாக்கு வாயின் நாக்கின் மேல் பல்லின் மேல் நாக்கை போட்டு இவர்கள் கதைக்கக்கூடிய விடயம் சமூகத்தில் ஒருதனுடைய எங்கோ நீங்கள் கதைக்கக்கூடிய விடயம் எங்கோ ஒருவனுடைய வாழ்க்கையை சீரழித்து. எனவே தீர ஆராய்ந்து இந்த விடயங்களையும் பதிவு. ஒரு பத்திரிகை இருக்கிறதால் அந்த பத்திரிகை கண்டு பத்திரிகை தர்மம் இருக்கிறது, பத்திரிகை ஆசிரியர் பொறுப்பு கூற வேண்டும், அந்த ஊடகம் பொறுப்பு கூற வேண்டும், அவர்கள் அவர்களுடைய ஊடக லைசன்ஸ் அனுமதி பத்திரம் கேன்சல் செய்யப்படும். அதனால் அவர்கள் ஒரு விடயத்தை தீர ஆராய்ந்து அந்த விடயத்தை எழுதுவார். இன்றைக்கும் சில பத்திரிகைகள் அந்த ஊடக தர்மத்தை தவறு. அதே போல ஒரு ஊடகம் தொலைக்காட்சி இருக்கிறதால் தொலைக்காட்சி சட்டத்திட்டங்கள் உட்பட்டதாக இருக்கணும். செய்திகள் வெளியிடும் போது அவற்றை தீர ஆராய வேண்டும், உறுதித்தன்மை இருக்கும். இல்லை என்றால் நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய வழக்கம். எப்படியும் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக பல்வேறு ஊடகங்கள் இருக்கு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த யூடியூபர்ஸாக இருக்கட்டும், சமூக உலக போடுபவர்கள், பேசுகிற உலக போடுவராக இருக்கட்டும், ரீல்ஸ் போடுவராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இப்படி இவர்களெல்லாம் இவர்களை யார் கட்டுப்படுத்த போகிறார்கள், இவர்களுக்கு என்ன சட்டத்திட்டம் இருக்குது, அவர்கள் வாய்க்கு வந்தபடி வியூவர்ஸுக்காக எதையும் எழுதுவார்கள், என்னவும் சொல்வார்கள், சமுதாயத்தில் குழப்பங்கள் உருவாக்கல் என்று வரும் பொழுதும் இதுதான் இன்றைக்கு பிழையாக இருக்கிறது. இவர்கள் எல்லாம் யார் கட்டுப்படுத்த போகிறார்? அதை தாண்டி ஒரு அரசியல் கட்சி, கட்சி சார்ந்த அரசியலில் வளரக்கூடியவர்களுக்கு அந்த கட்சியினுடைய அடிப்படை யாப்பு இருக்கும், அவர்களுடைய கொள்கைகள் இருக்கும், மூத்த தலைவர்கள் வழிபடுத்துவார்கள். அந்த கட்சிக்கென்று ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் ஒரு ஒழுக்கம் பேணப்படும். ஒழுக்கம் மீறினால் அவர்கள் கட்சியை விட்டு நீக்கப்படுவார்கள், சிறப்புரிமை உறுப்புரிமை எல்லாம் நீக்கப்படும். ஆனால் சுயேட்சையாக வருவதற்கு இது எதுவும் இல்லை, யாப்பு இருக்காது, கட்சி இருக்காது, உறுப்பினர் இருக்காது, நான் தான் தலைவர், நீ தான் செயலாளர். அப்ப அப்படி இருப்பவர்களிடமும் ஒழுக்கம் என்பது இருக்கு. அப்ப இப்படியான விடயங்கள் ஊடகமாக இருக்கட்டும், பத்திரிகையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே அடிப்படை கட்டுப்படுத்துவதற்கு யாராக இருக்கும். இல்லை என்றால் எங்களுடைய சமுதாயம் இப்படித்தான் போகும். எனவே இவற்றை விளங்கி கொண்டு செயல்படுங்கள் என்பதை தான் நாங்களும் இன்றைக்கு உங்களுக்கு கூற வேண்டும். எனவே நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், எழுதக்கூடிய விடயங்களிலே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பேசும் வார்த்தைகளும் எழுதும் விடயங்களும் யாராவது ஒருவரை நோகடித்து அவர்களை கொன்று அந்த பாவங்களை கர்மாக்களை எங்களை சுமக்க வைத்து விடாது என்பதை தான் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக வள்ளுவர் இதனைத்தான் குறிப்பிட்டிருக்கிறார், யாகாவராயினும் நாகாக்க என்று. உண்மையிலே இந்த நாங்கள் கூறக்கூடிய உண்மைக்கு புறம்பான விடயங்கள் வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய லைக்குகளுக்காகவும் கமெண்டுகளுக்காகவும் பதிவிடப்படுகிறது என்பது என்றால் அது தொடர்பாக நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே எங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது, எங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதே போல நாங்கள் அவதூறு பரப்புகின்ற நபருக்கும் அவ்வாறான ஒரு குடும்பம் இருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். உண்மையிலேயே இந்த கேரள மாநிலத்திலே நிகழ்ந்திருக்கின்ற விடயம் மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. இந்த தற்கொலை என்பதற்கு அப்பால் இது ஒரு கொலை. இந்த கொலை முயற்சிக்கான அடிப்படையை அந்த பெண் இட்டிருந்தாலும் கூட இந்த சமூக ஊடகத்திலே இந்த விமர்சனம் செய்யக்கூடிய நபர்கள் அதனை சரி என்று தீர விசாரிக்காது, உங்களுக்கு அக்கதங்க இல்லையா, நீங்கள் ஒரு அம்மாவுக்கு பிறக்கவில்லையா என்று இந்த தவறான வார்த்தைகள், தாங்கள் தற்போது ஒரு தர்மசீலர்களாக நின்று கொண்டு ஒரு நீதி வழங்கக்கூடியவர்களாக, உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நீதிபதியாக மாறும் நாங்கள் தான் இன்னொருவருக்கு மன்னிக்கவும், எங்களுக்கு பிரச்சனை வந்துவிட்டால் வக்கீலாக மாறக்கூடியவர்கள் தான், மற்றவர்களுக்கு பிரச்சனையாக வந்துவிட்டால் ஒரு நீதிபதியாக மாறிக்கொண்டு அவர்களுக்கு தீர்ப்பளிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எங்களினுடைய சுயத்தை அல்லது அவர்களுடைய குடும்ப பின்னணியை, அவர்களுடைய வாழ்க்கையை, அவர்களுக்கான குடும்ப பின்னணியை சிந்திக்காமல் அவர்களை பற்றிய அவதூறுகளை இந்த சமூக ஊடகங்களிலே பரப்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்றால் நாங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். உண்மையிலே இன்றைக்கு இந்த சமூக ஊடக ஊடகங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகிவிட்டன. எங்களால் அதிலிருந்து பிரிக்க முடியாத நிலைமை வந்துவிட்டது. முன்னரெல்லாம் பார்ப்பீர்களானு சொன்னால் ஒரு வீதியில் ஒருவர் செல்கிறார்கள் என்று சொன்னால் தலை நிமிர்ந்த சமூகத்தை பார்க்க முடிந்தது. ஏனென்று சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் புன்னகித்துக் கொண்டார்கள், தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ரோட்டில் செல்லும் போது, நடந்து செல்லும் போது அவர்கள் தங்களுடைய ஒரு தலை நிமிர்ந்த சமூகமாக இருந்தார்கள். இன்றைக்கு அது தலை குனிந்த சமூகமாக மாறிவிட்டது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்கள் கைகளிலே இந்த கையடக்க தொலைபேசிகள் பெரும் தொலைபேசிகளாக இன்றைக்கு அந்த இப்போ எங்களோட சின்ன வயசுல இந்த தாத்தா பாட்டி எல்லாம் வெத்தலைக்கு சுண்ணாம்பு தடவின மாதிரி இன்றைக்கு நாங்கள் அந்த டெலிஃபோனை தடவி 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 ஒரு வீதியை ஒரு குறுக்கா கடக்கிறோம் என்று சொன்னால் கூட எங்களால் அந்த ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது என்ற நிலைமைக்கு எங்களோட வாழ்க்கையில அது பிரதானமாக ஒட்டி கொண்ட ஒரு விடயம். இன்றைக்கு இந்த வேலிடேஷன் சீக்கிங்னு சொல்லுவார்கள். அதாவது தன்னை பற்றிய ஒரு புரிதலை, அதாவது தன்னுடைய வேலிடிட்டியை வந்து இன்னொருவரிடமிருந்து பெற்றுக்கொள்வது. அதாவது தனக்கு தன்னுடைய ஒரு அழகான ஃபோட்டோவை இந்த சமூக வலைத்தளத்திலே பதிவிட்டால் எத்தனை பேர் லைக் போட்டிருக்கார்கள், எத்தனை பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார்கள், நான் எவ்வளவு தூரம் அந்த சமூகத்தில் ஒரு வேலிடிட்டி பெற்றவராக, தன்னை ஒரு அழகுணராகவோ அல்லது தான் கூறப்படும் விடயங்களுக்கு வந்து அவர்கள் எவ்வாறான கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் என்ற என்பதை பார்க்கக்கூடிய ஒரு வேலிடேஷன் சீக்கிங் என்பது இன்றைக்கு அனைவரிடமே வந்துவிட்டது. ஒரு வெறுமனே ஒரு இளைஞர் சமுதாயத்தில் மட்டுமன்றி இன்றைக்கு தாத்தா பாட்டி கூட டிக்டாக் ரீல்ஸ் என்று வருகினோம். இந்த இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எம்டி நைன்டீன் பைக்கில் இந்த ஒரு எழுபது வயசு தாத்தாவும் பாட்டியும் ஜோடியாக வீடியோ போடுறது பெரிய ட்ரெண்டாக இருக்குது. அப்போ இப்படியான விடயங்கள் வந்து இன்றைக்கு கூடி கொண்டு போயிட்டு இருக்குது. இது வந்து வெறுமனே எங்களுடைய சுய இன்பத்துக்காக இருக்கும் என்று இருந்தால் அது பரவாயில்லை. எங்களினுடைய இன்பம் அல்லது எங்களினுடைய மகிழ்ச்சி இன்னொருவரை பாதிக்குமாக இருந்தால் அது கட்டாயமாக தவறான விடயம். நாங்கள் பரப்புகின்ற செய்திகள் அது போலியாக இருக்குமானாலும் அல்லது இன்னொருவரை காயப்படுத்தக்கூடியதாக இருப்போம் இருக்குமானாலும் அல்லது அவதூறு விளைவிக்கக்கூடிய விடயமாக இருந்தாலும் கட்டாயம் நாங்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். இந்த யோகர் சுவாமிகள் குறிப்பிடும்போது குறிப்பிட்டிருக்கிறார், உண்மையை பேசுங்கள், உண்மையாய் பேசுங்கள். ஆக நாங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் உண்மையே உண்மையாகவும் இருக்க வேண்டும், அது உண்மையை சுட்டுபவையாகவும் இருக்க வேண்டும். ஆகவே நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் என்பது அனைவருடனும் நெருங்கி பழகக்கூடிய பழகக்கூடிய விடயமாக இருப்பது என்பதனால் நாங்கள் போடக்கூடிய தகவல்கள் தொடர்பாக மிகவும் அவதானமாக இருப்போம் என்பதனைத்தான் இன்றைய வணக்கம் தமிழொலியினுடைய கோரிக்கையாக உங்களிடம் வைத்துக்கொண்டு நாங்களும் விடைபெற்று செல்ல போகின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கரன்
மற்றும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகாலன். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.